சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடக்க இருப்பதை சில விஷயங்கள் நாம் தான் அதை தடுக்க வேண்டும். சில சமயம் முன்பே தெரியும், சில சமயம் தெரியாது. தெரிய வரும்பொழுது அதை நாம் நாம் தான் தடுத்து நிறுத்த வேண்டும். புரிகிறதா? உனக்கு ஏதாவது கெட்டது நடக்கப் போகிறது என்றாலும், ஏதாவது நல்லது நடக்கப் போகிறது என்றாலும், நான் முன்பு வந்து சொல்லும் காரணம் நீ அதை தடுத்து நிறுத்துவாய். உனக்கு நான் உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் கண் கலங்கவே கூடாது. உன் வாழ்க்கையில் சோதனைகள் வருகிறது என்று நினைத்து கவலைப்படாதே. அதை தடுப்பதற்கு இங்கு சாய் உனக்கு பாதுகாவலனாக இருக்கிறேன் என்று சந்தோஷப்படு. உன் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் முதலில் அந்த பிரச்சனை எப்படி வந்தது என்று யோசி. அதற்கு பிறகு அதுவெல்லாம் நீ எடுத்த உடனே எதற்கெடுத்தாலும் அழுது அழுது தேவையில்லாமல் இன்னும் கஷ்டத்தை தான் அடு அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றாய். நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லதையும் செய்ய நான் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்கின்றேன். நாளை காலை எதற்கு தெரியுமா என்று சிலர் உன்னிடம் வந்து தேவையில்லாத பேச்சுகளை கொடுத்து உன்னை தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் தள்ளிவிடலாம் என்று முடிவு முடிவு செய்திருக்கிறார்கள். நான் உன்னை பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. அதனால் சற்று பொறுமையாக இரு. யாரிடம் எதை பேச வேண்டும் என்றாலும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேசு. ஏதாவது உன்னை குழப்புவது போல் பேசினால் நீ அந்த இடத்திலிருந்து சற்றும் கோபப்படாமல் அமைதியாக என்ன சொல்கிறார்கள் என்று முதலில் பார்த்து அதன் பிறகு என்ன செய்யலாம் என்று யோசி. சிலர் உன்னை கோபப்படுத்தி மற்றவர்களுக்கு முன்னால் உன்னை ஒரு கோபக்காரி என்று கொண்டு வந்து விடுவார்கள். அதற்குத்தான் சிலர் முயற்சிகளை செய்கிறார்கள். வாழ்க்கையில் நீ இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக சில முயற்சிகளை எடுக்கின்றாய். அதை சிலருக்கு பொறுக்க முடியாமல் ஏதாவது ஒரு இடத்தில் உன்னை தப்பான பெயர் வாங்க வைக்கலாம் என்று சிலர் முயற்சி செய்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து பயப்படாதே. நான் தான் வந்து சொல்லிவிட்டேனே. நடக்கப் போவது ஒவ்வொரு இடமும் பார்த்து பேசி எதுவாக இருந்தாலும் அவர்கள் என்ன பேசுகிறார்களோ அதற்கு அதன்படி பதில்களை கொடுக்க வேண்டும். அப்படி கொடு. எப்பொழுதுமே யதார்த்தமாகவே பேசி எல்லா விஷயத்திலும் மாட்டிக்கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் நிதானத்துடன் இரு. உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.